இயேசு கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, இன்று திரு அவையின் பிறந்த நாள், திருச்சபையின் பிறந்த நாள். தூய ஆவியானவர் சீடர்கள் மீது எழுந்து வந்தபோது திடம் பெற்றவர்களாய், அதிகாரம் பெற்றவர்களாய், அமைதியை பெற்றவர்களாய் உலகெங்கும் சென்று இறை வார்த்தையை அறிவித்து இறையரசை உருவாக்கி அவர்கள் இறைவனின் மக்களாக திகழ்ந்த நாள். எனவே நமது பிறந்த நாள் இன்று. இந்த நாளிலே ஒரு சில சிந்தனைகள். முதலில் தூய ஆவியானவர் நாவின் வடிவாக, எரியும் நாவின் வடிவாக சீடர்கள் மீது இறங்கி வருகிறார். இயேசு நமக்கு உறுதியளித்தார், நான் போய் தூய ஆவியானவரை உங்களுக்கு அனுப்புவேன், அவர்கள் உங்களை உண்மையின் வழியில் நடத்துவார். இறை ஆட்சி ஆரம்பித்த இயேசு கிறிஸ்து அது தொடர்ந்து நடைபெறுவதற்காக தன் ஆவியானவரை அனுப்புகிறார். அவரால் வழிநடத்தப்படுபவர்கள்தான் நீங்களும் நானும் திரு அவையும். எனவே இந்த தூய ஆவி வாழ்வின் ஊற்று, life of the church, life of every Christian. அதை ஆழமாக உணர்ந்து கொள்வோம். தூய ஆவியானவர் இல்லாமல் திரு அவை இல்லை, கிறிஸ்துவனும் இல்லை. எனவேதான் வாழ்வின் ஊற்று. சுருக்கமாக முடித்து விடுகிறேன். ஆவியின் கொடைகளை நாம் பெறுகிறோம். ஏழு கொடைகள் ஏழு நாட்களாக தியானித்து வருகிறோம். இந்த கொடைகள் எங்கே போய்விட்டன? கொடைகளை பெற்று நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்ற பல கேள்விகள் இறுதியிலே வரப்போகிறது. பதில் சொல்ல தயாராவோம். இந்த ஆவியானவரை ஊதி, இயேசு கிறிஸ்து அவர்கள் மீது ஊதி ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். கடவுள் தொடக்கத்திலே மனிதனை படைத்த போது களிமண்ணால் படைத்து ஆவியை ஊதி உயிர் கொடுத்தார். அந்த ஊதுதல், ஆவியை பெறுதல் உயிர் தருகிறது. எசேக்கியேல் ஆகமத்திலே பார்க்கிறோம், எலும்புகள், உலர்ந்த எலும்புகளின் மீது ஊத அவைகள் உயிர் பெற்றன. இயேசு கிறிஸ்து இவர்கள் மீது ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்கின்றார். எனவே ஆண்டவரின் ஆவி என்பது உயிர் தரும் ஊற்று. எனவேதான் அதன் வழியாகத்தான் வாழ்வு பெறுகிறது திருச்சபை என்பதனால் நாமும் ஆவியானவரை பெற்றிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து ஆவியை தந்து அதன் வழியாக திருச்சபையை செயல்படுத்த வருகிறார். நற்செய்தியிலே கேட்டோம், சீடர்கள் அனைவரும் மாடியிலே அமர்ந்திருந்தார்கள்.
கதவுகளை எல்லாம் அடைத்துவிட்டு, ஜன்னல்களை அடைத்துவிட்டு பயந்து நடுங்கி இருந்தார்கள். சற்று ஒரு பிராக்டிக்கலாக கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். அவங்க நிலைமை எப்படி இருந்திருக்கும்? எங்கேயாவது சத்தம் கேட்குதா? யாராவது மேலறைக்கு வந்துருவாங்களா? நம்மளையும் பிடிச்சிட்டு போயிடுவாங்களா? இயேசுவை சிலுவையில் அறைந்தது போல நம்மையும் அறைவார்களா? பேதுருவுக்கு பயம். அங்கேயே கேட்டாங்களே, நீயும் அவரோடு இருந்தாய் அல்லவா, நீனும் அவருடைய சீடன் அல்லவா இருந்தல்லவா, நான் அவரை உன்னோடு கண்டேனே, இப்படியெல்லாம் கேட்டாங்களே, நம்ம இருக்கிற இடம் பார்த்து மேலே வந்துருவாங்களோ என்று பயந்து நடுங்கி ஒவ்வொரு சத்தமும் நடுக்கத்தை தந்தது. அப்போது இயேசு உள்ளே வருகிறார். வந்தவர் அவர்கள் மீது ஆவியை ஊதி, தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள், அஞ்ச வேண்டாம் என்று சொல்லுகிறார். எனவே இறுதியிலே இதனுடைய விளைவை நாம் பார்ப்போம். எனவே நாமும் கூட தூய ஆவியை பெற்றிருக்கிறோம். நம்மிலே அச்சம் அகல வேண்டும். எனவே இந்த ஆவியை பெற்றவுடன் சீடர்களும் ஏற்பட்டது என்ன? யாருக்கு அஞ்சி அந்த அறையிலே அடங்கி முடங்கி கிடந்தார்களோ அதே ஆட்களை சந்திக்கச் செல்லுகிறார். நீங்கள் சிலுவையில் அறைந்த அந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லவே நான் வந்திருக்கின்றேன். நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் சொல்லாமல் எங்களால் இருக்க இயலாது. அப்பா, என்ன ஒரு மாற்றம், என்ன ஒரு திருப்பம்! இவர்களா, இந்த சீடர்களா, அடங்கி கிடந்தவர்களா அதிரடியாக பேசுகிறார்கள், தீ போல பேசுகிறார்கள், யாருக்கும் அஞ்சவில்லையே, எங்களால் பேசாமல் இருக்க முடியாது, பண்றதை பண்ணுங்க, நாங்க பேசுவோம். எங்கிருந்து வந்தது? ஆவியானவர் ஏற்படுத்திய மாற்றம் ஒரு புது வாழ்வை தந்தது. அவர்கள் புதுவா புதிய மனிதர்களாக மாறிவிட்டார்கள். இயேசு கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, முதல் வாசகத்திலே கேட்டோம் அல்லவா பாபேல் கோபுரத்தின் ஒரு சரித்திரத்தை. மக்கள் நினைச்சிட்டாங்க, கடவுள் மேலே உட்கார்ந்திருக்காரு, பெரிய கோபுரம் கட்டி அது நேரா போய் கடவுளை அடைந்து விடலாம், ஒரு தற்பெருமை. அப்ப எல்லாம் ஒரே மொழி பேசியவர்கள். ஆனால் கடவுள் அங்கே குறுக்கிட்டவராக மொழியை மாற்றி விடுகிறார், குழப்பத்தை ஏற்றி ஏற்படுத்தி விடுகிறார். அங்கே கோபுரம் கட்ட முடியாமல் போய்விடுகிறது, மக்கள் சிதறி போனார்கள். இது அப்படியே உல்டாவா மாறுகிறது. பரிசுத்த ஆவி வருகிறார், பேதுரு போய் பேச வருகிறார். அவர் ஒரு மொழியில் பேச எல்லோரும் அவரவர்கள் மொழியிலே புரிந்து கொள்கிறார்கள். அங்கே ஏற்பட்டது முற்றிலுமாக மாறிவிட்டது. எப்போது? ஆவியானவர் வந்தவுடன் பிரிந்து போன மொழிகள் கூட ஒன்றாகிவிட்டனவே. ஒரு மொழியில் பேச அவரும் அனைவரும் அவரவர்கள் மொழியிலே அவர்கள் புரிந்து கொண்டார்களே. எனவே பிரிந்தது இணைந்து விட்டது, சிதறியது சேர்க்கப்பட்டு விட்டது ஆவியானவரின் வருகையால் என்பது இங்கே தெளிவாகிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, இன்று திருச்சபையின் ஒரு பிறப்பு விழா என்று சொன்னேன். எப்படி உடலுக்கு ஆன்மா முக்கியமோ அதே போல திரு அவைக்கு ஆவியானவர் முக்கியம்.
அந்த ஆன்மா இன்றி உடல் வெறும் சதைதான். திருச்சபையிலே ஆவியானவர் இல்லாமல் போய்விட்டால் ஒன்றுமில்லாமல் போய்விடும். எனவேதான் ஆண்டவர் ஆசியை வழங்குகிறார் ஆவியானவரை நம்மிலே தருவதற்கு. இந்த தூய ஆவியானவர் நம்மிலே ஏற்படுத்துவது என்ன? முதலாவதாக கடைசியிலே ஒட்டுமொத்தமாக கன்சாலிடேட் பண்ணி சொல்லுகிறேன். இப்பொழுது முதலிலே ஒற்றுமையை தருகிறார். சிரண்டு சிதறுண்டவர்களை எல்லாம் சேர்க்கின்றார். ஆவியானவை பெற்ற நீங்களும் நாமும் ஒன்றுபட்டு வாழ கடமைப்பட்டிருக்கிறோம். எதன் அடிப்படையிலும் பிளவு, பிரிவு, பிணக்கு கூடாது அன்பார்ந்தவர்களே. அப்படியானால் ஆவியானவரை அவமானப்படுத்துகிறோம், ஆவியானவரை செயல்படுத்த தவறிவிடுகிறோம் என்று பொருளாகிவிடும். நம்மிலே ஒற்றுமை தேவை. இல்லை என்றால் ஆவியை பெற்றும் பயனில்லை. ஆவி அடங்கி போய்விடுகிறார், செயலற்று போய்விடுகிறார். அடுத்து அச்சமகன்று துணிச்சல் தேவை. இதே சீடர்கள் தானே பயந்தார்களே. இயேசு சிலுவையை சுமந்து கொண்டு போனது எங்கே போனார்கள் இவர்கள்? பேதுருவை கேட்டபோது ஏன் மறுதலித்தார்? இப்போது இவர்கள் யார்? தலைகீழாக சிலுவையில் அறையும், எங்கள் சிறைச்சேதம் செய்யுங்கள், கல்லால் அடித்துக் கொல்லுங்கள். கொல்லப்பட மறை சாட்சிகளாக மாறியவர்கள் எங்கிருந்து பெற்றார்கள் இந்த தைரியத்தை, துணிச்சலை? ஆவியானவர் தந்த துணிச்சல். என் அன்புக்குரியவர்களே, அஞ்ச வேண்டாம், திகையாதே, பதறாதே, கலங்காதே. ஆவியானவர் உங்களுக்குள் இருப்பாரேயானால் எதையும் சந்திக்கும் ஆற்றல் பெறுகிறீர்கள். இந்த உலகம் என்னை என்ன செய்துவிடும்? என் ஆவியானவர் என்னை இயக்கிக் கொண்டிருக்கிறார். சீடர்களுக்கு அழகாக சொல்வாரே, உங்களை நீதிமன்றங்களுக்கு இழுத்துச் செல்வார்கள், சாட்டையால் அடிப்பார்கள், உண்மை இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லுவார்கள். கவலைப்பட வேண்டாம். அப்போது என்ன சொல்ல வேண்டும் என்று ஆவியானவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். எனவே இயேசு கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, பயந்து கலங்கி போய் ஐயோ நான் எப்படி வாழ்வேன், இப்படியும் வாழத்தானா வேண்டும், எதற்காக வாழுகிறேன், இவைகள் தூய ஆவியை பெற்றவர்கள் வாயிலிருந்து வரக்கூடாது. காரணம், அவர் துணிச்சலை தருகிறவர். இதோ சீடர்கள் முற்றிலும் மாறினார்களே, அதே போல ஆவியை பெற்ற நீங்கள் முற்றிலும் மாறிவிடுங்கள். என் ஆண்டவர் என் பக்கம் இருக்க, என் ஆவியானவர் என்னை கரம் பிடித்து வழிநடத்த, என்னிலே அவர் வாசம் செய்ய யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? எவன் எனக்கு என்ன செய்ய முடியும்? இறந்தொழியேன் உயிர் வாழ்வேன் என்று துணிச்சல் கொண்டவன் தான் ஆவியின் மக்கள் என்பதை இந்த நாளிலே புரிந்து கொள்வோம். அது மட்டும் நண்பர்களே, இந்த ஆவியானவர் நம்மிலே அமைதியை தருகிறார். இயேசு கிறிஸ்து அந்த அறைக்குள் வந்தபோது பயந்து போயிருந்தார்கள். யாராவது உங்களை தங்களை பிடித்து கொண்டு போய் தங்களையும் சிலுவையில் அறைந்து விடுவார்களோ என்று அச்சம் கொண்டவர்களுக்கு அமைதியை தந்தார். இந்த காலகட்டத்தில் அன்பார்ந்தவர்களே, பணம் உண்டு, படிப்பு உண்டு, அறிவு உண்டு, ஆற்றல் உண்டு, உறவுகள் உண்டு, ஆனால் அமைதிதான் இல்லையே. ஒவ்வொரு மனிதனிலும் பிளவுபட்டு கிடக்கின்றானே, எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி என்று தேடி அலைகிறானே. உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு தருகிறேன். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இயேசு எப்போது தெரியுமா அமைதியை தருகிறேன் என்று சொல்கிறார்? வாழும் காலத்தில் அல்ல, அவர் போதித்த காலங்களில் அல்ல, இறந்து உயிர்த்த பிறகு பாவத்தை வென்று சாபத்தை வென்று சாத்தானை வென்றவர் பிறகு வந்து சொல்கிறார், அமைதி உண்டாகுக. நீங்கள் எந்த வீட்டுக்கு போனாலும் அமைதி உண்டாகுக என்று வாழ்த்துகள் என்று தன் சீடர்களுக்கு கட்டளையிடுகிறார். ஆண்டவர் தந்த ஒரே சொத்து அமைதி. அன்பார்ந்தவர்களே, அமைதியை இழந்து விடாதீர்கள். இது வெளியிலிருந்து வருகின்ற அமைதி அல்ல. ஆயிரம் ஆயிரமாக இருந்தாலும் அமைதி கிடைக்காது. இதோ கொரோனா நாய் கொரோனா நோய் நமக்கு கற்றுத்தந்து விட்டது. ஆனால் உண்மையான அமைதி ஆண்டவர் தருகின்ற அமைதி. ஆவியை ஊதி அமைதியை பெற்றுக்கொள்ளுங்கள், ஆவியை பெற்றுக்கொள் என்று சொல்லுகிறாரே. என் ஆண்டவர் என் பக்கம் இருக்க நான் ஏன் அஞ்ச வேண்டும்? எனவே அமைதியை தருகிறார். அது மட்டுமல்ல, நமக்கு ஒரு பணியையும் தருகிறார். நீங்கள் போய் உலகெங்கும் நற்செய்தியை அறிவியுங்கள். சான்றுகளாக வாழ வேண்டியவர்கள் நீங்களும் நானும். வாய்வார்த்தையாலா, அழகான பேச்சினாலா, கவர்ச்சியான தோற்றத்தாலா? இல்லை, இல்லை. வாழும் சாட்சிகளாக செல்லும் இடங்களிலெல்லாம் அந்த இயேசு கிறிஸ்துவை சுமந்து செல்கின்றவர்களாக, பார்க்கின்றவர்களெல்லாம் எங்களிலே இயேசு கிறிஸ்துவை பார்ப்பவர்களாக வாழும் வண்ணம் நீங்கள் ஒன்றாக இணைந்து சான்று பகருங்கள் என்று நமக்கும் கட்டளையிடுகிறார் இந்த ஆவியானவரை தருவதின் வழியாக. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஒரு சில ஐந்து கருத்துக்களை மட்டும் உங்களுக்கு சொல்லி முடிக்க ஆசைப்படுகிறேன். முதலிலே இந்த தூய ஆவியானவரின் பெருவிழா தருகின்ற முதல் கருத்து பீஸ் அண்ட் கரேஜ், அமைதியும் துணிச்சலும் தருகின்ற திருவிழா இது. இந்த விழாவை உண்மையிலே கொண்டாடுகிறோமே ஆனால் உள்ளே அச்சம் அகன்று போக வேண்டும். உங்களில் இருக்கின்ற குழப்பங்கள் உங்களை விட்டு நீங்க வேண்டும். உங்களிலே அமைதி உண்டாகுக. உண்மையிலே சொல்லுகிறேன் அன்பார்ந்தவர்களே, என் வாழ்விலே அனுபவித்த பல அனுபவங்களிலே சொல்லுகிறேன், குழப்பமான நேரத்திலே ஆவியே எழுந்து வாரும், என்னை நிரப்பும் ஐயா, சொல்லும் ஆண்டவரை நான் என்ன சொல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும், வெளிப்படுத்தும் ஐயா. ஆவியானவர் தூண்டுதலை ஏற்படுத்துகிறார். The inspiration of the Holy Spirit. இதை அனுபவித்து உணருங்கள் அன்பார்ந்தவர்களை. படித்து உணர்வது அல்ல, கேட்டு அறிவது அல்ல, அனுபவித்து உணர்கின்ற ஒரு உண்மை. குழப்பமான நேரத்திலே ஆண்டவர் தெளிவை தருகிறார். ஆவியானவர் வழி நடத்துகிறார், வழிகாட்டுகிறார், நம் முன்னே செல்லுகிறார். எனவே இன்றிலிருந்து உங்களிலே அமைதி பிறக்கட்டும். கோழைகளாக வாழாதீர்கள். ஆண்டவர் எல்லாவற்றையும் நடத்துகிறவராக இருக்கிறார். அதற்கு ஒரே உதாரணம், இதோ பன்னிரண்டு சீடர்கள் அஞ்சியவர்கள், அஞ்சா நெஞ்சம் கொண்டவர்களாக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டார்களே. எனவே முதல் கருத்தாக பீஸ் அண்ட் கரேஜ், அமைதி அண்ட் துணிச்சல். இரண்டாவதாக கமிஷன் அண்ட் பர்பஸ். நம் வாழ்விலே ஒரு கட்டளை நமக்கு உண்டு, நம் வாழ்விலே ஒரு நோக்கம் உண்டு. எதற்காக வாழுகிறோம், யாருக்காக வாழுகிறோம்? உண்பதும் உறங்குவதும் உழைப்பதும் மட்டுமா வாழ்வு? இல்லையே. உங்களுக்கென ஒரு பணியை தந்திருக்கின்றார், உங்களுக்கென ஒரு நோக்கத்தை வைத்து இறைவன் படைத்திருக்கின்றார். அடையாளம் கண்டுகொள்ளுங்கள். நான் ஏன் வாழுகிறேன், யாருக்காக வாழுகிறேன், என்ன செய்ய வேண்டும், எங்கு போக வேண்டும், அந்த தெளிவு இருக்குமேயானால் வாழ்வு அர்த்தம் பெறுகிறது, வாழ்விலே மகிழ்ச்சி கிடைக்கின்றது.
வாழ்வின் இறுதியிலே இயேசு தன் ஆவியை ஒப்படைத்தாரே, எல்லாம் நிறைவேறிவிட்டது, உம் கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று உங்களால் சொல்ல முடியும். அன்பார்ந்தவர்களே, இன்று பல பேரை கேட்டு பாருங்கள், எதற்காக வாழுகிறீர்கள்? ஏதோ பிறந்த வாழுறேன். எங்க போய் கேட்டு இருக்கிறீர்கள்? எங்கேயோ போயிட்டு இருக்கேன். வாழ்வில் ஒரு பர்பஸ் இல்லையா? ஒரு நோக்கம் இல்லையா? இலக்கு இல்லையா? லட்சியம் இல்லையா? இல்லை, இல்லை. கிறிஸ்தவர்கள் ஆவியை பெற்றவர்களுக்கு ஒரு கமிஷன் உண்டு, ஒரு கட்டளை உண்டு, ஒரு நோக்கம் உண்டு. உங்கள் நோக்கம் என்ன? உங்களை எதற்காக படைத்தார்? எதற்காக திருமுழுக்காட்டினார்? எதற்காக இரத்தத்தினால் கழுவி எடுத்தார்? ஆவியானவரை தந்தார், தன் தாயை தந்தார், உடலை தந்தார், இரத்தத்தை தந்தார். என்ன நோக்கம்? அறிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், வாழ ஆரம்பியுங்கள். மூன்றாவதாக அத்தாரிட்டி அண்ட் எம்பவர்மெண்ட். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து சொன்னார், யாருடைய பாவங்களை மன்னிப்பீர்களோ மன்னிக்கப்படும். அதிகாரத்தையும் பலத்தையும் தருகிறார் இயேசு கிறிஸ்துவில். அன்பார்ந்தவர்களே, இயேசு கிறிஸ்துவின் பெயரால் சொல்லுகிறேன், எழுந்து நட என்று பேதுரு சொன்னாரே, எதன் அதிகாரத்தை கொண்டு? இன்று நான் பேசுகிறேனே, எதன் அதிகாரத்தை கொண்டு? என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னை பார்த்து சொல்கிறார், மகனே போய் செய்தியை அறிவி. நம்மை அத்தாரிட்டியை கொடுக்கிறார். எனவே தான் திருச்சபை இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உன் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை சொல்கிற போது உடலாக மாறுகிறது. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உன்னை நான் மந்திரிக்கின்றேன். எனவே திருச்சபை அதிகாரம் பெற்றது முழுவதும் ஆண்டவர் கொடுத்த அந்த ஆவியினால் தான் என்ற ஒரு உண்மை உணர்கிறோம். நான்காவதாக forgiveness and reconciliation. யாருடைய பாவங்களை மன்னிப்பீர்களோ மன்னிக்கப்படும். மீண்டும் உறவு ஏற்படுகிறது. எனவே இந்த தூய ஆவியின் திருவிழாவிலே நாம் மன்னிப்பை பெறுகிறோம். ஆண்டவர் அழகான கட்டளையை கொடுத்து விட்டார். யாருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ மன்னிக்கப்படும், மன்னிக்கப்படும். நம்புங்கள் அன்பார்ந்தவர்களே. இன்றைக்கு ரிகன்சிலியேஷன், திரு பாவ மன்னிப்பு பெறுவதற்கு பல பேர் தயங்குகிறார்கள். அந்த காலத்தில் எல்லாம் வாரத்திற்கு ஒரு முறை பாவ சங்கீர்த்தனம், ஒப்புரவு அருட்சாதனம். இன்று ஆறு மாசம், ஒரு வருஷம், ஒரு ஈஸ்டருக்கு, ஒரு கிறிஸ்துமஸ்க்கு என்று நாம் பாவ மன்னிப்பு பெறுகிறோமே. ஆண்டவர் அழகாக பாவ மன்னிப்பை தந்து விட்டாரு. இதை விட ஒரு பெரிய கொடை இருக்க முடியுமா? இது இல்லாமல் நிலைவாழ்வு கிடைக்குமா? இது இல்லாமல் ஆண்டவர் அன்பை சுவைக்க முடியுமா? எனவே அன்பார்ந்தவர்களே, forgiveness and reconciliation இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தந்த மாபெரும் கொடை என்பதை உணர்வோம். இறுதியாக witness and testimony. நீங்கள் போய் உலகுக்கு சொல்லுங்கள், இறந்த இயேசு கிறிஸ்து உயிர்த்து விட்டார், வாழ்கிறார். அவர் ஒரு தோல்வி அல்ல, தோல்வியின் அடையாளம் அல்ல, வெற்றி வீரர், வாழும் கடவுள், வாழ வைக்கும் கடவுள் என்பதை நீங்கள் பறைசாற்றுங்கள், சாட்சிகளாக திகழுங்கள், உலகெங்கும் சென்று நற்செய்தி அறிவியுங்கள். என் அன்பார்ந்தவர்களே, இது ஏதோ இந்த குருக்களுக்கும் கன்னியர்களுக்கும் கொடுக்கப்பட்ட கட்டளை அல்ல. பொது குருத்துவம் அனைவருக்கும் உரித்தானது. ஆண்டவர் கட்டளையை தரமேற்கொண்டு செல்லுங்கள் அன்பார்ந்தவர்களே. செல்லும் இடங்களில் ஆண்டவரை அன்பை எடுத்துச் சொல்லுங்கள். ஆண்டவர் வாழும் கடவுளாக இருக்கிறார் என்பதை பறைசாற்றுங்கள். வாழ்வினால், உங்களுடைய அன்பினால், உங்களுடைய உறவுகளால் ஒவ்வொரு மனிதனையும் உணரச் செய்யுங்கள் அன்பார்ந்தவர்களே. அதனுடைய இந்த உலகம் புரிந்து கொள்ளட்டும். சிலுவையில் ஒரு அப்பாவியாக, ஒரு ஏமாளியாக, கோமாளியாக அவர் இறக்கவில்லை. அதன் வழியாக இறந்து உயிர்த்து சாவை வென்றவராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆவியானவரை தந்துவிட்டார். எனவே மீண்டும் சொல்லி முடிக்கிறேன். Peace and courage, commission and purpose, authority and empowerment, forgiveness and reconciliation, witness and testimony. இவை அனைத்தும் இந்த ஆவியானவரை பெறுகின்ற இந்த நாளிலே நாம் பெற வேண்டியது, நாம் செய்ய வேண்டியது என்பதை உணர்ந்தவர்களாக வாழ முன்வருவோம். இறுதியாக ஒரு சில கேள்விகள். முதலாவதாக, என்றைக்கு நான் ஆவியானவரை பெற்றேன் என்பதை உணர்ந்திருக்கிறேன்? ஆவியானவரை பெற்றிருக்கிறோமா? பெற்ற உணர்வு நமக்கு இருக்கிறதா? இந்த சீடர்கள் அந்த நாளிலே உணர்ந்து விட்டார்கள். ஐயோ, ஆவியானவர் இறங்கி வந்து விட்டார், இனி நான் பழையவன் அல்ல, மாறி போய்விட்டேன், புது மனிதனாக நான் மாறிவிட்டேன் என்ற உணர்வு செயலாக்கத்திற்கு இட்டுச் சென்றதே. ஆவியானவரை பெற்ற அனுபவம் நமக்கு ஞாபகம் உண்டா? How did I feel at the moment? What was the result of God's Spirit? அந்த ஆவியானவரின் பெற்ற நாள் வந்த விளைவு என்ன? பெறுவதற்கு முன்னும் அப்படித்தான், பெற்ற பின்னும் அப்படித்தானா? ஒப்புரவு அருட்சாதனை மன்னிப்பு பெற்ற பெறுவதற்கு முன்னும் பெறுவதற்கு பின்னும் அப்படித்தானா? திருப்பலிக்கு வந்த முன்னும் பின்னும் அப்படித்தானா? என்ன மாற்றங்கள் ஏற்படுகின்றன? திருவருட்சாதனங்கள் எனக்கு என்ன செய்தன? ஆவியானவர் என்னை எப்படி மாற்றியிருக்கிறார்? ஒன்றுமே நடக்காதது போல ஆவியானவரை பெற்ற பிறகும், ஆண்டவரின் உடலை வாங்கி உண்ட பிறகும், அவருடைய அருளை பெற்ற பிறகும் மாற்றம் இல்லாமல் வாழ்கிறேனா? அப்படியானால் எங்கோ ஏதோ தவறு நடக்கிறது. எனவே ஆவியானவரை பெற்றதின் அனுபவம் நமக்கு என்ன? இந்த ஏழு கொடைகளிலே எந்த கொடையை எனக்கு தந்திருக்கின்றார்? ஆவியின் கொடைகள் பலவிதம். அவரவருக்கு ஏற்றவாறு சில வரங்களை தருகிறார். என் அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, ஆவியானவரை பெற்ற அன்பு தெய்வ ஜனமே, உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு என ஒரு கொடையை தந்திருக்கின்றார். உங்களால் அதை கண்டுபிடிக்க முடியுமா? இனம் காண முடியுமா? Can you identify the gift of the Holy Spirit? உங்களுக்கு என ஒரு வரத்தை தந்திருக்கின்றார். ஒன்றுமே கிடைக்காதது போல ஏதோ உண்பதும் உறங்குவதும் உழைப்பதும் மட்டுமா வாழ்வு? ஆண்டவர் கொடுத்த கொடையை, வரத்தை பயன்படுத்துவதுதான் ஆவியை செயல்படுத்துவதற்கு சமம் அன்பார்ந்தவர்களே. எனவே ஆவியை பெற்ற நான் வெறுமனே போய்விடக்கூடாது. அந்த ஆவியானவர் என்னிலே செயல்பட அனுமதிக்க வேண்டும். Allow the Holy Spirit to tack, act within you.
Allow the Holy Spirit to inspire you. அறிவினாலேயே வாழ்ந்துவிட முடியாது அன்பார்ந்தவர்களே. ஆவியானவரின் தூண்டுதல் நமக்கு தேவை. எதை செய்ய வேண்டும், செய்யக்கூடாது, எப்போது, எப்படி, எங்கே, யாருக்கு, எதை, அனைத்தையும் வெளிப்படுத்தும் ஆவியானவரை அலோவ் பண்ணுங்க, விடுங்க. ஆண்டவர் உங்களிலே செயல்படுவார். நீங்கள் கருவியாக மட்டுமே இருந்து விடுங்கள். நீங்களே அனைத்தையும் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். இறுதியாக, how can I make the use this gift to spread the gospel? என்னிடம் கொடுக்கப்பட்ட அந்த அருள், அருட்கொடை, ஆவியானவரின் கனி எதற்காக? நான் வாழ்வதற்கு மட்டுமா? நான் பெருமைப்படுவதற்கு மட்டுமா? இல்லை, இல்லை. இறை வார்த்தையை அறிவிக்க, இறை அரசை உருவாக்க, ஆண்டவருக்கு சான்று பகர, அனைவரையும் ஆண்டவர் பக்கம் அழைத்து வர நான் பெற்ற ஆவியின் கொடையை எந்த விதத்திலே பயன்படுத்தி நான் இறையரசை பரப்பியிருக்கிறேன், இறை வார்த்தை அறிவித்திருக்கிறேன்? இந்த கேள்விக்கு பதில் சொன்னவர்களாக வந்தவர்கள் வந்த விதமாக போய்விட வேண்டாம். மாற்றம் பெற்றவர்களாக, ஆவியானவரை பெற்றவர்களாக, அச்சம் அகன்றவர்களாக, துணிச்சல் கொண்டவர்களாக, என்னிடம் கொடுக்கப்பட்ட கட்டளை ஏற்றுக்கொண்டவர்களாக, ஒரு புது மனிதர்களாக இந்த ஆலயத்தை விட்டு வெளியே செல்ல முன் வருவோம். இறைவன் இயேசு என்றும் வாழ்த்தப் பெறுவாராக.